Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் அம்மாநில அரசுகள் பயங்கரவாதத்திற்கு எதிராக தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன. பயங்கரவாத தாக்குதல் அந்நிய நாட்டு சக்திகள் மட்டுமல்ல, உள்நாட்டில் அந்நிய புத்தி கொண்ட ஜந்துக்களும் நடத்துவார்கள் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் கம்யூனிச சிந்தனை கொண்ட நக்சலைட் மாவோயிஸ்டுகள் மற்றும் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு உறுதுணையாக இருக்கும் ஸ்லீப்பர் செல்கள். பெரும்பாலும் அந்நிய நாட்டை சார்ந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு இந்தியாவில் ஸ்லீப்பர் செல்களாக செயல்படுவது நமது அண்டைய நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறும் இஸ்லாமியர்கள் தான். சமீபத்தில் இந்துக்களுக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் நடந்த தாக்குதலுக்கும் அதுவே முக்கிய காரணம். ஆகையால் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அசாம் மற்றும் குஜராத் போன்ற மாநில முதல்வர்கள் அண்டைய நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக நம் நாட்டிற்கு குடியேறிய பயங்கரவாதிகளை அடையாளம் கண்டு கைது செய்வோம் என உறுதியளித்துள்ளனர். குறிப்பாக குஜராத் மாநிலம் இந்த பணியை தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி சில மணி நேரத்திலேயே 1000க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியேறிகளை கண்டுபிடித்து கைது செய்துள்ளது அம்மாநில காவல்துறை. அதே நேரத்தில் பொதுமக்கள் மீது நடத்திய பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து கர்நாடகாவில் பாகிஸ்தான் கொடியை எரித்த இந்தியர்களை கைது செய்துள்ளது அம்மாநில காங்கிரஸ் அரசு. அது மட்டுமின்றி பாகிஸ்தானுடன் போருக்கு செல்வது நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று முதல்வர் சித்தராமையா கூறியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சித்தராமையாவை கொண்டாடுகிறது பாகிஸ்தான் ஊடகங்கள். அதே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி பாகிஸ்தானை இரண்டாக உடையுங்கள், பிரதமருக்கு நாங்கள் துணை நிற்போம் என்று முழங்கியுள்ளார். ஒருவேளை அவர் முன்னாள் ABVP இயக்கத்தை சார்ந்தவர் என்பதால் அவருக்குள் ஓரமாக இன்னும் தேசபக்தி இருப்பது போல் தெரிகிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, அந்நிய நாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் உள்நாட்டு பயங்கரவாதிகளை விட மோசமான சில ஜென்மங்கள் இங்கு வாழ்ந்து கொண்டுள்ளன. மதசார்பின்மை என்கின்ற போர்வையை பயங்கரவாதிகளை காக்கும் கவசமாக பயன்படுத்தும் கயவர்கள் அவர்கள். பாரத தத்துவம் அஹிம்சையை பின்பற்றுவதுதான். ஆனால் அந்த அஹிம்சைக்கு ஆபத்து வரும்போது அந்த ஆபத்தை ஏற்படுத்துபவனை தீர்த்து கட்டுவதும் நமது கலாச்சாரம் நமக்கு சொல்லி தந்துள்ளது. அதைதான் மகாபாரதத்தில் கிருஷ்ணரும், ராமாயணத்தில் ராமரும், கந்த புராணத்தில் நமது முருகரும் நமக்கு சொல்லி தந்துள்ளனர். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.